பாஜக தான் தலையில் மண்ணவாரி போட்டு sekar babu, Nehru, ponmudi, EV Velu, Erode Muthusamy இவங்கெல்லாம் தேர்தல் விற்பனர்கள். இவங்க பதவியில் இருக்கிறதால தான் அடங்கி உட்காந்துருக்காங்க. பதவியில் இல்லைன்னா அவங்க போடுற ஆட்டத்தை உங்களால் தாங்க முடியாது. உங்களை அட்ரஸ் எல்லாம் ஆக்கி போடுவாங்க. கருப்பு பணம் எங்கள் ஆட்சியில் வந்ததுக்கு பிறகு அறவே ஒழிக்கப்பட்டு விட்டது. amit shah சிங்கம் சொல்லுச்சு. இடி ரைடு நடந்துக்கிட்டே இருக்கு, கருப்பு பணம் வந்துக்கிட்டே இருக்கு, ஒழிச்சாச்சு. தீவிரவாதம் ஒழிக்கப்பட்டு விட்டது, அங்கே சுட்டு கொண்டுக்கிட்டு இருக்கான். எத்தனை பொய்கள், வாயை திறந்தா புழுகு.
Senthil Balaji அவங்களுடைய விவகாரத்துல பார்க்கும்போது அப்ப கடைசி வரைக்கும் வந்து ஒரு முடிவே கிடைக்கலன்னா அவரு
வராது. senthil balaji சக்தி உள்ளவராக இருக்கிறவனும் வரவே வராது. அவரை எப்போ விடுவாங்கன்னாக்கா, நான் எலெக்ஷனில் நிற்கல, நான் அரசியல் விட்டு விலகிறேங்கிறவரும் அவருக்கு அவர் வீட்டில் ரைடு நடந்துக்கிட்டு தான் இருக்கும்.
வரமாட்டாரா? வந்து இணையறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
இவங்க என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்கன்னா, சீப்பை ஒழிச்சு வச்சுக்கிட்டாக்கா கல்யாணம் நின்று போயிடுங்கிறது தான் அமித்ஷாவுடைய பிளான். அவர் உயிர் வாழ்கிறதே வந்து அமலாக்கத்துறையும் எலெக்ஷன் கமிஷனை வச்சுக்கிட்டு தான் அவங்க ஆட்சியை நடந்துக்கிட்டு இருக்குது. வேறு என்ன இருக்குது அவங்கக்கிட்ட? ஏன்னா வாரிசுங்கிறதே வந்து தமிழ் இந்தியாவிலேயே வந்து வேறு யாருக்கிட்டுமே இல்லை.
சில
கலைஞர் குடும்பம் மாத்திரம் தான் வாரிசுன்னு உங்கள் மாதிரி ஆட்கள்லாம் ஏற்றி விட்ருக்கீங்க. லாலு பிரசாத், ராப்ரி தேவி, முலாயம் சிங் யாதவ், அகிலேஷ் யாதவ், இந்திரா காந்தி, ராகுல் காந்தி, amit shah, ஜெய்ஷா, நரேந்திர மோடி, பிரகலாத் மோடி, யாருக்கு வாரிசு இல்லை?
ஆனா அமைச்சரவை மாற்றம் அப்படின்றது வேற. ஆனா இந்த மாதிரியான பிரச்சனைகள்னால நடக்கக்கூடிய அமைச்சரவை மாற்றம்ன்றது வேற.
ஏதோ இதுவரையிலும் இந்தியாவில் வந்து அமைச்சரவை மாற்றமே நடக்கலை, இது மாத்திரம் தான், இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நடக்கிற மாதிரி பேசுகிறீங்க.
சார், இப்போ இடி வழக்குனாலும் இல்ல மத்த பிரச்சனைனாலும் ஒரே நேரத்துல பிறப்பிக்கிறாங்க.
நீங்கள் ஏம்மா சரி ஏற்றி விடுங்க, இதனால தான் மாற்றிச்சு எழுதுங்க, அதனால் உங்களுக்கு என்ன லாபம் கிடைக்குதோ பாருங்கள்.
இது வந்து திமுகவுக்கு கொடுக்கக்கூடிய நெருக்கடியா பார்க்கலாமே.
இருக்கட்டுமே. இன்றைக்கி என்னத்தா கொடுக்குறீங்க? 1949ஆம் வருஷம் திமுக ஆரம்பித்ததுலேருந்து கொடுத்துட்டு தான் இருக்கீங்க. திமுக என்னுடைய எதிரி நம்பர் 1னாரு ராஜாஜி, அவர் காணோம். திமுக ஒழிக்காமல் விட மாட்டேன்னாரு காமராஜ், அவரை காணோம். திமுக ஒழித்து விட்டு தான் மறுவேலை நாங்கள் இந்திரா காந்தி, அவங்கள காணோம். திமுக அழிப்பேன்னு சொன்ன எம்ஜிஆர் எங்கே போனார்? ஜெயலலிதா எங்கே போனாங்க? இன்றைக்கி ஒன்று என்னாச்சு? திமுக இருந்துக்கிட்டு இருக்குது, சொன்னவெல்லாம் செத்து போட்டான். பாஜக தான் தலையில் மண்ணவாரி போட்டு sekar babu, Nehru, ponmudi, EV Velu, Erode Muthusamy இவங்கெல்லாம் தேர்தல் விற்பனர்கள். இவங்க பதவியில் இருக்கிறதால தான் அடங்கி உட்காந்துருக்காங்க. பதவியில் இல்லைன்னா அவங்க போடுற ஆட்டத்தை உங்களால் தாங்க முடியாது. உங்களை அட்ரஸ் எல்லாம் ஆக்கி போடுவாங்க. உங்கள் அந்த அவங்க இருக்கிற கான்ஸ்டியூன்சி அந்த ஏரியாவிலே அட்ரஸ் எல்லாம் ஆக்கி போடுவாங்க. அந்த பாஜக கூட்டத்துக்கு சொல்கிறேன், புத்திசாலியாக இருந்தாக்கா அவங்கள வந்து மந்திரி பதவியில் இருக்க விடு, உனக்கு நல்லது, அவ்வளோதான் நம்ம சொல்லணும். இருக்காரு
ஆனா இடி ரைடு வந்து எப்ப ஆரம்பிச்சுச்சோ அப்ப இருந்தே வந்து செந்தில் பாலாஜியுடைய நிலை வந்து
அவர் மேலே ஏன் வர்றாங்க? அவர் அவ்வளோ சக்தி வாய்ந்தவராக இருக்கிறதுனால தானே அவர் குறி வச்சு அடிக்கிறாங்க. அமலாக்கத்துறையில் 1000 கேள்வி கேட்டாங்களே கோர்ட்டில். இன்றைக்கி வந்து அந்த ஜட்ஜி ஏதோ பெருசாக பேசுகிறார். பழைய ஜட்ஜி என்ன சொன்னார், என்ன குற்றச்சாட்டு வச்சிருக்கு, என்ன கைப்பற்றுனாக்க இன்றைக்கி ஒரு பதில் இல்லையே.
Senthil Balaji வீட்டில் என்ன எடுத்தாங்கிறதுக்கு இதுவரையிலும் ஆறா ஒன்றுத்தையும் காணும், தெரியலையே.
ஆனா இப்ப Senthil Balaji வந்து மறுபடியும் அமைச்சர் பதவி ஏற்றதே வந்து தவறு அப்படின்ற மாதிரி தான்
தவறுனாக்கா அந்த கோர்ட்டு இது பண்ண வேண்டியதானே. இப்போ அந்த கோர்ட்டு சொல்லுச்சு இல்லை கவர்னர் தவறுன்னு சொல்லுச்சு, அதே மாதிரி Senthil Balaji பதவி நீக்கப்பட்டதுன்னு சொல்ல கோர்ட்டை உத்தரவு பிறகு தான் கண்டினியூ பண்ணார். இல்லைன்னு சொல்ல வேண்டியது. அந்த ஜட்ஜிக்கு அந்த தைரியம் இல்லை.
இப்ப இவர் வந்து மறுபடியும் ஆட்சிக்குள்ள வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கா சார்?
வரணுங்கிற அவசியமே இல்லை. நானே தான் இருக்கணும் ஏதாவது இருக்குதா? மந்திரி சபையை மாற்றிக்கிட்டு போகலாம்ல. பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு எத்தனை இடி ரைடு எந்தெந்த வீட்டில் நடந்தது, எவ்வளோ பணம் கைப்பற்றப்பட்டது, அந்த கைப்பற்ற பணத்தினால் மக்களுக்கு விளைந்த நன்மைகள் என்ன, என்னென்ன ஆக்கப்பூர்வமான செயல்கள் இந்த கைப்பற்றப்பட்ட அந்த கருப்பு பணத்தால் நடந்தது. இன்னொரு கேள்விமா, கருப்பு பணம் எங்கள் ஆட்சியில் வந்ததுக்கு பிறகு அறவே ஒழிக்கப்பட்டு விட்டது. amit shah சிங்கம் சொல்லுச்சு. இடி ரைடு நடந்துக்கிட்டே இருக்கு, கருப்பு பணம் வந்துக்கிட்டே இருக்குது, ஒழிச்சாச்சு. எத்தனை பொய்கள், வாயை திறந்தா புழுகு. தீவிரவாதம் ஒழிக்கப்பட்டு விட்டது, அங்கே சுட்டு கொண்டுக்கிட்டு இருக்கான். கருப்பு பணம் ஒழிக்கப்பட்டு விட்டது, தினம் இடி ரைடு. என்ன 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 சொல்ற, என்ன சொல்ல வர்றீங்க? நீங்கள் தான் கேட்கணும்.
இல்ல சார், இப்போ அந்த நீங்க சொல்றது மாதிரி அந்த இடி ரைட்ல சரியான ப்ராப்பரான ஆன்சர் இன்னும் வரல அப்படி சொன்னா கூட இப்ப Senthil Balaji அவங்களுடைய விவகாரத்துல பார்க்கும்போது அப்ப கடைசி வரைக்கும் வந்து ஒரு முடிவே கிடைக்கலன்னா அவரு
இதுவரையிலும் வரலையே, வராது. Senthil Balaji சக்தி உள்ளவராக இருக்கிறவனும் வரவே வராது.
அப்ப அவரும் கடைசி வரைக்கும் வந்து பதவியில வரமாட்டாரா?
அவர் எப்போ விடுவாங்கன்னாக்கா, நான் எலெக்ஷனில் நிற்கல, நான் அரசியல் விட்டு விலகிறேங்கிறவரில் அவருக்கு அவர் வீட்டில் ரைடு நடந்துக்கிட்டு தான் இருக்கு.
இல்ல இப்ப அரசியல் விட்டு அவர் இப்போதைக்கு நிக்கிறேன் அப்படின்னு சொன்னா கூட அடுத்து
அவர் அரசியல் விட்டு விலகுனா தான் இது விடுவேன்வாங்க. அதுதான் இருக்குது.
அதற்கப்புறமா ஒரு முடிவு வந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் அவர் வந்து இணையறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
இவங்க என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்கன்னா, சீப்பை ஒழிச்சு வச்சுக்கிட்டாக்கா கல்யாணம் நின்று போயிடுங்கிறது தான் amit shah வுடைய பிளான். அவருக்கு அந்த மாதிரி தான் ஐடியாஸ். அவர் உயிர் வாழ்கிறதே வந்து அமலாக்கத்துறையும் எலெக்ஷன் கமிஷனை வச்சுக்கிட்டு தான் அவங்க ஆட்சியை நடந்துக்கிட்டு இருக்குது. வேறு என்ன இருக்குது அவங்கக்கிட்ட? மக்கள் ஆதரவே தான் இருக்குது அவங்கக்கிட்ட. எல்லாத்தையும் அமலாக்கத்துறையை வச்சு தான் மிரட்டி இது பண்ணிட்டு இருக்காங்க. அதிமுகவில் பழனிசாமி எப்படி போய் சேர்ந்தார்? அவர் உட்காந்துருந்தார் பார்த்தீங்கல்ல, ஒரு பக்கத்தில் எப்படி உட்காந்துருந்தார் பார்த்தீங்கல்ல? மிரட்டி தானே உட்கார வச்சார். மிரட்டல் தானே amit shah வந்து கவர்மெண்ட்டை நடத்திக்கிட்டு இருக்காரு. எத்தனை நாளைக்கு மிரட்டலில் ஓட்டிக்கிட்டு இருக்க முடியும்? ஒரு நாள் பாபா சாத்தான் போட்டிட்டு போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? ரப்பரை ஒரு அளவு வரலும் இழுத்துக்கிட்டு இருந்தால் வந்துக்கிட்டு இருக்கோம். ரொம்ப ஓவராக இழுத்தீங்கன்னா பிச்சுக்கிட்டு போயிடும், அவ்வளோதான்.
அப்ப இந்த விஷயத்துல பார்க்கும்போது
இன்னும் ஓவராக இழுத்து விட்டீங்கன்னா பிச்சுக்கிட்டு போயிடும்.
இதுதான் வந்து Senthil Balaji அவங்களுக்குமே கடைசியா இருக்குமா?
Senthil Balaji க்கு இதை எப்படி வெளி வரணும்னு அவருக்கு தெரியும். அவர் இதை விட கரை கண்டவர், அவருக்கு தெரியும்.
அப்படி இருந்தா அவர் வந்து ஈடி கிட்ட வந்து தப்பிக்க முடியல அப்படின்ற மாதிரி சொல்றாங்களே சார்.
எப்படியெல்லாம் பயமுறுத்தி இதை நீங்கள் இப்போ செய்தி போட்டால் தான் அவர் பயந்துக்குவார். ஏமா கோர்ட்டு இவ்வளோ கேட்குது? மந்திரி பதவி வேணுமா இல்லை இடி ரைட்டில் தப்பிக்கிறாடி அப்படி கேட்குற வேண்டிய அளவுக்கு ஏன் பயந்துக்கிறீங்க அவரை பார்த்து? அதில் தெரியல அவர் எவ்வளோ சக்தி வாய்ந்தவர்னு தெரியல. எப்படியா நீ வெளியே போகணும், அதுதானே கோர்ட்டு சொல்லுது.
சரி சார், இப்போ Senthil Balaji அப்படின்றத தாண்டி ponmudi அவங்களா இருக்கட்டும், இல்ல துரைமுருகன் அவங்களா இருக்கட்டும், இப்ப வந்து எம்ஆர்கே பன்னீர்செல்வம் இவங்களுக்குலாம் வந்து அவர் தேதி வேற குறிச்சிருக்காங்க, 6 மாசத்துக்குள்ள பண்ணும் அப்படின்னு.
ஐயா, அவங்க எல்லாமே வந்து சக்தி வாய்ந்த அமைச்சர்களுமா, அவங்களெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாதுமா. அவங்களையெல்லாம் குறி வச்சு தான் எலெக்ஷன் முடிகிறவர். நான் தான் சொன்னேன், இடி ரைட் நடக்கும், தீவிரவாத தாக்குதல் நடக்கும், மத கலவரம் நடக்கும்னு சொன்னேன். அதெல்லாம் தான் நடந்துக்கிட்டு இருக்குது. வேறு ஒன்றும் அவங்க புது கதையை அவங்க எழுதலையே. காலகாலமாக பாஜக வந்து ஆர்எஸ்எஸ் இருந்த காலத்துலேருந்து செய்கிறது தான். காந்தி கொலையில் என்ன பண்ணாங்க?
கோட்சேயை தயார் பண்ணாங்க. கையில் இஸ்மாயில் பச்சை குத்திக்கிட்டான். ஏன்னா காந்தியை சுட்டு கொண்ட உடனே தன்னை கொன்று போடுவாங்க. கொன்று விட்டாக்கா பார்த்தா இஸ்மாயில் பேர் இருக்குது முஸ்லீம் சொல்லி முஸ்லீம் இந்து முஸ்லீம் கலவரத்தை உண்டாக்குறதுக்கு அன்னைக்கே ட்ரை பண்ணாங்க. தலையெழுத்து அவனை உயிரோட பிடிச்சிட்டாங்க. நத்துராம் கோட்சேங்கிற ஒரு ஐயங்கார்னு தெரிஞ்சுது. அதை மவுண்ட் பேட்டன் ரேடியோவில் க்ளீனாக அனௌன்ஸ் பண்ணிட்டாருங்க. Gandhi was shot dead by Hindu Iyengar Brahmin Nathuram கோட்சேன்னு announce பண்ணிட்டார். ஆர்எஸ்எஸ்னுடைய கதை முடிஞ்சு போச்சு. இல்லாட்டி அன்னைக்கே வந்திருக்க வேண்டிய மத கலவரம் இன்றைக்கி என்ன தெரியல. அவங்க ஆரம்ப காலத்துலேருந்து அதான் ட்ரை பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பிடிச்சிட்டாங்க. அவங்க கட்சி ஆரம்பித்த சாவர்கர் வந்து அவர் எழுதி கொடுத்த வெள்ளைக்காரருக்கு எழுதி கொடுத்த மன்னிப்பு கடிதங்கள் வந்து ஒரு பெரிய 5 வால்யூம் போடலாங்கிறாங்க. அவ்வளோ மன்னிப்பு கடிதங்கள் எழுதி கொடுத்துருக்காரு. உங்களுக்கு நான் விசுவாசமாக இருப்பேன், உங்களுக்கு ராஜ விசுவாசியாக இருப்பேன்னு வெள்ளைக்காரனுக்கு அவர் எழுதி கொடுத்து அவ்வளோ ஆர்எஸ்எஸ் உருவாக்கணும். அப்படிப்பட்ட ஆட்கள் இன்றைக்கு வரலாம். அவங்க வந்து சுதந்திர தினத்துக்கு ஒரு தேசிய கொடி ஏற்றினதில்லை. அது தெரியுமா உங்களுக்கு? அவங்க ஆஃபீஸில் ஏற்றினதில்லை. உங்களை என்னையும் தேச துரோகிம்பாங்க. உங்களை ஏன் சேர்த்திக்கணும் என்ன சொல்லுவோம்?
அமைச்சரவை மாற்றம் அப்படின்றது வேற, ஆனா இந்த மாதிரியான பிரச்சனைகள்னால நடக்கக்கூடிய அமைச்சரவை மாற்றம்ன்றது வேற.
ஏன்னோ இது வரலும் இந்தியாவில் வந்து அமைச்சரவை மாற்றமே நடக்கலை, இது மாத்திரம் தான், இதுதான் ஃபஸ்ட்டு டைம் நடக்கிற மாதிரி பேசுகிறீங்க.
சார், இப்போ இடி வழக்குனாலும் இல்ல மத்த பிரச்சனைனாலும் ஒரே நேரத்துல அத்தனை அமைச்சர்கள் மேலேயுமே புகார் வந்து அதற்கான ஒரு உத்தரவுகள் பிறப்பிக்கிறாங்கல்ல,
நீங்கள் ஏம்மா ஐயா இதான் சரி ஏற்றி விடுங்க, இதனால தான் மாற்றிச்சு எழுதுங்க, அதனால் உங்களுக்கு என்ன லாபம் கிடைக்குதோ பாருங்கள், இதன் மூலமாக என்ன குழப்பத்தை உண்டாக்க முடியும் உங்கள் சக்தியை வச்சு பண்ணுங்க.
இது வந்து திமுகவுக்கு கொடுக்கக்கூடிய நெருக்கடியா பார்க்கலாமா?
இருக்கட்டுமே. இன்றைக்கி நேத்தா கொடுக்குறீங்க? 1949ஆம் வருஷம் திமுக ஆரம்பித்ததுலேருந்து கொடுத்துட்டு தான் இருக்கீங்க. இன்றைக்கி வரல என்னாச்சு? திமுக இருந்துக்கிட்டு இருக்குது. இப்போ சொன்னவெல்லாம் செத்து போட்டான். திமுக என்னுடைய எதிரி நம்பர் 1னாரு ராஜாஜி, அவர் காணோம். திமுக ஒழிக்காமல் விட மாட்டேன்னாரு காமராஜ், அவரை காணோம். திமுக ஒழித்து விட்டு தான் மறுவேலை நாங்கள் இந்திரா காந்தி, அவங்கள காணோம். திமுக இருந்துக்கிட்டு தான் இருக்குது, அவங்க கட்சிகளை தான் காணோம். காமராஜ் காங்கிரஸ் எங்கே போச்சு? இது ராஜாஜி சுதந்திர கட்சி எங்கே போச்சு? திமுக அழிப்பேன்னு சொன்ன எம்ஜிஆர் எங்கே போனார்? ஜெயலலிதா எங்கே போனாங்க? திமுக இருந்துக்கிட்டு தான் இருக்குது.
ஆனா இப்ப இன்றைய காலகட்டத்துல நீங்களே
நீங்களும் சேர்ந்து தான் எழுதுனீங்க. உங்கள் அன்னைக்கு இருந்த இன்றைக்காவது கொஞ்சம் நான் பிராமின் ஊடகங்கள் இருக்குது. அன்றைக்கி பூரா பூரா 3% ஊடகங்கள் ஒழித்து விட்டு தான் மறு வேலை பார்க்க என்ன நாங்கள் அவங்க தான் காண போனாங்க. இதை சொல்லப்போனால் அவங்கெல்லாம் வந்து இவங்களோட சேர்ந்துக்கிட்டாங்க. அதான் நடந்தது.
நீங்களே வந்து பல பேட்டியில சொல்லியிருக்கீங்கல்ல, திமுகவுக்கு வந்து நெருக்கடி கொடுக்குற அளவுக்கு வந்து எதிர்கட்சிகள் வந்து சக்தியா இல்ல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க.
எதிர்கட்சிகள் இல்லாமல் அதனால தான் இந்த மாதிரி ஒன்றிய அரசை பயன்படுத்தி தான் மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. எதிர்கட்சியாக இது போராட்டம் நடத்துது, என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டு, எலெக்ஷன் கமிஷனு, இப்படி தானே போயிட்டுருக்குது. கட்சிகள் யாரும் வந்து இவங்களுக்கு எதிர்த்து நிற்கலையே.
இப்படிதான் இப்ப நீங்க சொல்ற மாதிரியே வந்து தலைவன் ஆகுறதுக்கு பொதுவா திமுக கட்சியை பொறுத்த வரைக்கும் சொல்றது என்ன அப்படின்னா, அது ஒரு வாரிசு அரசியல் கட்சி தான் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனா அதற்கே வந்து இப்ப mkstalin அவர்கள் வந்து பேசியிருக்கிறாரு, வாரிசு அரசியல்னு சொன்னாலே நிறைய பேருக்கு பதறுது அப்படின்ற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து சொல்லியிருக்காரு.
அப்படி பார்த்தீங்கன்னா பழனிவேல் தியாகராஜெல்லாம் வாரிசு தான், அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வாரிசு தான், எல்லாமே வாரிசு தான். லாலு பிரசாத், ராப்ரி தேவி, முலாயம் சிங் யாதவ், அகிலேஷ் யாதவ், இந்திரா காந்தி, ராகுல் காந்தி, அப்புறம் அமித்ஷா, ஜெய்ஷா, பிரகலாத் மோடி, நரேந்திர மோடி, பிரகலாத் மோடி.
இந்த ஸ்டேட்மெண்ட்டை முதலமைச்சர் வைக்கிறதுக்கான காரணம்
யாருக்கு வாரிசு இல்லை?
சரி சார், எதன் அடிப்படையில வந்து இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து அவர் கொடுக்குறாரு?
அதெல்லாம் ஒன்றும் தவிர்க்க முடியாதும்மா. அது வாரிசே வேணான்னு சொல்லி தூக்கி எறிகிற அளவுக்கு சக்தி உள்ள தலைவர்கள்லாம் ஒரு காலத்தில் இருந்தாங்க. ஸ்டாலின் இருந்தார், ரஷ்யாவுடைய ஸ்டாலின். இரண்டாவது உலக யுத்தத்தில் ஹிட்லர் ஸ்டாலினுடைய மகன் பேர் வந்து வாசிலின் பேர். யுத்த கைதியாக பிடிச்சிட்டா அப்படி பிடிச்சிட்டு ஸ்டாலினுக்கு வார்னிங் கொடுக்குற அப்படி, என்னுடைய படை தளபதிகள் 3 பேரை பிடிச்சி வச்சுருக்கேன், அவங்கள ரிலீஸ் பண்ணலைன்னா உன் மகன் வாசிலியை நான் கொன்னுடுவேன் அப்படி. ஸ்டாலின் என்ன தெரியுமா சொன்னார்? Vasily is only a soldier, kill him. நான் வச்சிருக்க வந்து இப்போ உன்னுடைய தளபதிகள், ஒரு சோல்ஜர் போகிறத பற்றி எனக்கு அக்கறை, 3 தளபதியை நான் தீர்த்து போட ஜாக்கிரதை. என்ன அப்படி மகனை காப்பாற்றலை அவர். அவன் ஹிட்லர் விட்டுட்டாங்கிறது வேறு விஷயம். அது அவருடைய மகன் செட்டிலாக நான் எழுதுது. எங்கள் அப்பா வந்து மகன்னு கூட பார்க்கல, ரஷ்யாவுடைய வெற்றின்னு தான் பார்த்தாரு அப்படி. அது மாதிரி அதெல்லாம் அந்த காலம். எப்போவுமே வந்து மகனுக்காக வந்து தியாகம் பண்ணது இந்த மாதிரி தான் போயிடும். நூர்ஜஹான் ஒருத்தர் இருந்தாமா, ஜஹாங்கீர் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, வேற ஒருத்தனுடைய மனைவி. அவளை வந்து இவர் போய் பிடிச்சி இழுத்துக்கிட்டு வந்து தான் கல்யாணம் பண்ணிக்கிறாரு. அந்த முதல் கணவனுக்கு பிறந்த மகனுக்கு வந்து முகலாய சாம்ராஜ்யத்துக்கு ராஜாவை ஆக்கணும்னு அந்த அம்மா நூர்ஜஹான் கடைச்சி வந்து போராடு. அப்புறம் தானே ஷாஜகான் வந்து இவங்க எல்லாத்தையும் அடித்து அந்த நூர்ஜஹானை தூக்கி எறிஞ்சிவிட்டு வந்து பதவிக்கு வந்தார். எல்லா காலத்திலுமே உண்டுமா இதெல்லாம் வந்து ஒன்றும் பண்ண முடியாது.
இல்ல, ஆனா அவர் வந்து குறிப்பிட்டு சொல்றதுக்கான நோக்கம் என்ன சார்? ஏன்னா மத்த கட்சி சொல்றதுன்றதை தாண்டி அவர் ஏன் வந்து இந்த நேரத்துல சொல்றாரு?
ஏன்னா வாரிசுங்கிறதே வந்து தமிழ் இந்தியாவிலேயே வந்து வேறு யாருக்கிட்டுமே இல்லை, கலைஞர் குடும்பம் மாத்திரம்தான் வாரிசுன்னு உங்கள் மாதிரி ஆட்கள்லாம் ஏற்றி விட்ருக்கீங்க. ராஜாஜி தான் மகன் நரசிம்மனை தான் கொண்டு வந்தார். எங்கள் அண்ணன் எழுத்து நரசிம்மன் தான் நின்னார். இன்னும் என்ன வேடிக்கை தெரியுமில்ல, கிருஷ்ணகிரியில் எங்கள் அண்ணன் நிற்கிறாரு, எம்பி தொகுதியில் போட்டியிடுறாரு. ஏற்று நிற்கிறது நரசிம்மா சிட்டிங் எம்பி, இவர் திமுகவில் நிற்கிறாரு. ராஜாஜி எந்த அளவுக்கு எங்களுக்கு இதுன்னாக்கா, ராஜாஜியினுடைய அண்ணன் மகன் வந்து எங்கள் அப்பாவுடைய கிளாஸ்மேட்டு. ராஜாஜியினுடைய சொத்துக்கள், சேலத்தில் இருந்த சொத்துக்களுக்கெல்லாம் எங்கள் அப்பா தான் கார்டியனாக இருக்கார். எங்கள் வீட்டுக்கு பின்னாடி தான் அவருடைய இதை இப்போ சுந்தர நரசிங்கமன் இருக்குதா இல்லையான்னு தெரியல. சுந்தர நரசிங்கம்லாம் அவருடைய ராஜாஜினுடைய அந்த சொத்துக்களை எல்லாம் பராமரிச்சுக்கிட்டு இருக்கிறது எங்கள் அண்ணன் ராஜாராமும் எங்கள் அப்பாவும் தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவர் எலெக்ஷன் நிற்கிறாரு. ராஜாஜி வந்து திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணி நிற்கிறாரு. நரசிம்ம வந்து காங்கிரஸில் நிற்கிறார், ராஜாஜிக்கு எதிர்கட்சியில் நிற்கிறாரு. கிருஷ்ணகிரியில் எங்கள் அண்ணனுக்கு ஆதரிச்ச ராஜாஜி பிரச்சாரத்துக்கு வரலையே. என்ன சொல்கிறாருன்னா, குடும்பத்துக்குள்ளார நான் அரசியலை கொண்டு வர மாட்டேன்ட்டார். அங்கே மாத்திரம் வந்து கட்சி கிடையாது, திமுக தோக்கணுன்ட்டார். இதுக்கு ராஜாராம் வந்து ரொம்ப வேண்டப்பட்டவர். இதை வந்து எந்த அந்த 3% பத்திரிகையில் வராது இந்த செய்தி. எழுத சொல்லுங்க பார்க்கலாம். என்னவோ திமுகவுக்கு மாத்திரம்தான் வாரிசு இருக்கிற மாதிரி. வாரிசு அரசியலுங்கிறது எல்லா காலத்துலேயுமே எல்லா இடத்துலையுமே உள்ளது தான். திமுக வந்து நீங்கள் அதை போட்டு பெருசு பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, அதை தான் அவர் சொல்கிறாரு.
இதை சொன்னது யார்? விஜய் சொன்னார். விஜய் வந்து சினிமா வாரிசு தானே அவர். சினிமாவுக்கு அவர் என்ன திறமையில் வந்தாரா? அவங்க அப்பா டைரக்டர் தான் மகனை கொண்டு வந்தார், வேறு எவனுமே இல்லையா?
அடுத்து அவர் வந்து அரசியல் இறங்கிட்டாருன்னு அடுத்து கருத்தரங்கம்லாம் நடத்த போறாரு. ஸோ
3 மாதத்துக்கு ஒரு தடவை இப்போ வந்திருக்காரு. இப்போ 3வது மாதம் ஆச்சு. பரந்தூர் ஏர்போர்ட்டுக்கு அப்புறம் இப்போ வந்திருக்காரு. 3 மாதம் ஆச்சு. கரெக்டாக அந்த கேப் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறாரு. 3 மாதத்துக்கு ஒரு தடவை மக்களை சந்திக்கிறார். இப்போ நாளைக்கு ஏதோ ஒரு மீட்டிங் நடத்தியிருக்காரு.
இன்னைக்கு கோவையில வந்திருக்கிறாரு.
இன்றைக்கா இதை முடிச்சிட்டாருன்னா மறுபடியும் நீங்கள் இப்போ நான் ஏப்ரல், மே, ஜூன், ஜூலை ஆகஸ்ட்டில் வருவார் மறுபடியும் அடுத்த மீட்டிங். ஆகஸ்ட் இல்லாட்டி ஜூலையில் வருவார். அது ஒன்றும் வெயிட் பண்ணலாம், பார்க்கலாம்.
சரிங்க சார், இவ்வளோ நேரம் எங்களுக்கு பொறுமையாக பதிலளிச்சதுக்கு நன்றி சார்.